வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல நம்ம Villupuram மாவட்டத்தை சேர்ந்த மிஸ்டர் தீபக் அவர்களை சந்திக்க போறோம். தீபக் ஒரு இளம் விஞ்ஞானி. அவர் கண்டுபிடிச்சிருக்கிற PicoSatellite ISROல டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காரு. அந்த பிக்கோ சேட்டலைட்னா என்ன, அதோட அட்வான்டேஜ் என்ன, அவர் எப்படி இந்த மோட்டிவேஷன் ஆச்சு, எல்லாமே டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க இப்ப தீபக்கை சந்திக்கலாம். வணக்கம், இது Tamiltronics channel. நான் உங்க இப்ராஹிம். கம்ஃபர்டபுளா இருக்கீங்களா Deepak?
Yes sir.
Right, சரி, இப்போ உங்களை பத்தி சொல்லுங்க தீபக்.
சார், என் பேர் தீபக். நான் 10th great Aditya Desam residence school பாண்டிச்சேரியில் படிக்கிறேன். எனக்கு வந்து ரோபோட்டிக்ஸ், 3D printing அது மாதிரி ஃபீல்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
ஃபைன். என்னோட ஃபீல்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் robotics and 3D printing மற்ற எலக்ட்ரானிக்ஸ்ல. ஆக்சுவலி உங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் எப்போ ஆரம்பிச்சது?
Sir, like fourth standard like Covid பீரியட்ல. So அப்போலேருந்து நான் லைக் ரோபோட்டிக்ஸ் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி, ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணி, கொஞ்சம் கொஞ்சம் லைக் சின்ன சின்ன ரோபோட்ஸ், அதுக்கப்புறம் சில எலக்ட்ரானிக்ஸ் ப்ராஜெக்ட் அந்த மாதிரி செஞ்சுட்டு.
ஆரம்பிச்சிட்டீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு மோட்டிவேஷன்ஸ் இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்போ வந்துச்சு, அதாவது எதனால வந்துச்சு?
எனக்கு ரிவர்ஸ் லைக் சில டாய்ஸ் எல்லாம் நான் எடுத்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி பார்ப்பேன். ஸோ அப்போ வந்து அந்த டெக்னாலஜி எனக்கு ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்தது. ஸோ அதுலேருந்து லைக் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வேரியஸ் திங்ஸை பார்க்கணும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஸோ அதில் எக்ஸ்ப்ளோர் பண்ண நம்ம லைக் எனக்கு ரொம்ப க்யூரியஸாக இருக்கு.
கரெக்ட். நாங்களும் சின்ன வயசுல என்ன பண்ணோம்னா, ஏதாவது ஒரு டாய் வந்துச்சுன்னா உடனே வந்து பிரிச்சு போட்டுருவோம். ஆனா சேர்க்க தெரியாது, சரிங்களா? அது வந்து ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். ஸோ பட் அடுத்த ஸ்டேஜுக்குள்ள போகணும் அப்படின்னா அந்த என்ன கத்துக்கிறோன்றது முக்கியம். ஸோ I think நீங்க கத்துக்கிட்டீங்க. நீங்க நாளை சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா?
Yes sir.
ஏதாவது ப்ராஜெக்ட் சொல்லுங்க பார்ப்போம்.
RFID door lock system, அதுக்கு ஹோம் ஆட்டோமேஷன் நிறையா செஞ்சு
ஏன் அந்த டைம்லயே வந்து நம்ம ஆடினோ வந்து புதுசுலயே நம்ம வந்து ஆடினோவை லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணோம். ஃபைன். வெல், இப்போ உங்களுடைய ஜேர்னி வந்து நான் கண்டினியூஸா பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்க ISRO போனீங்க இல்லையா, எதுக்காக போனீங்க தீபக்?
சார், ISROல வந்து லைக் யங் சயின்டிஸ்ட் ப்ரோக்ராம்னு ஒன்று இயர்லி ஒன்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க.
ஆக்சுவலி அது என்னது, StudentScientist ப்ரோக்ராம்ன்றது என்னது?
சார், ஆக்சுவலி இதுக்கு நிறைய க்ரைட்டீரியாஸ் இருக்கு. ஸோ லைக் ஃபர்ஸ்ட் க்ரைட்டீரியா வந்து நம்ம எயிட் ஸ்டாண்டர்ட் மார்க்ஸ், அதுக்கப்புறம் நம்ம தான் சயின்ஸ் எக்ஸிபிஷன் போயிருக்கோம், like school level, state level, like ஒரு ஒரு லெவலுக்கும் டிஃப்ரெண்ட் பர்சன்டேஜ் இருக்கு.
அப்போ எல்லாருமே உள்ள போக முடியாது,
எஸ், அந்த க்ரைட்டீரியாஸ்.
கிரைட்டீரியா வரணும்.
ஆமாம்,
ஸோ உங்களோட கிரைட்டீரியா வந்து ஒண்ணு, நீங்க 8th standard pass பண்ணிருக்கீங்க, நல்ல மார்க். அதுக்கப்புறம் வந்து என்ன ஒண்ணு சொன்னீங்கன்னா எக்ஸிபிஷன்ஸ்ல நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க.
science exhibitions, Olympiad.
நீங்க என்னென்ன எக்ஸிபிஷன்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க இந்த ISRO போறதுக்கு முன்னாடி?
ஸோ லாஸ்ட் இயர் வந்து Regional level Pondicherry science exhibition winner. அது இல்லாமல் நான் ஸ்டேட் லெவலும் போயிருந்தேன், சதர்ன் இந்தியா சயின்ஸ் ஃபேர்.
இதே ப்ராஜெக்டா இல்ல வேற ப்ராஜெக்ட்ஸா?
வேற, லைக் இது பேஸ் பண்ணி சில ப்ராஜெக்ட்.
சில ப்ராஜெக்ட்ஸ்.
எஸ்.
ரைட். இப்போ நீங்க வந்து பண்ணியிருக்கிறது வந்து ஒரு சேட்டலைட்.
Yes sir.
Right. நார்மலா சேட்டலைட்னா வியூவர்ஸ்க்கு புரியணும் மாதிரி சொல்றேன். நாம நிறைய சேட்டலைட்ஸை ISRO launch பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க வருஷம் வருஷம். அதோட மெயின் எய்ம் என்னன்னா ப்ராட்காஸ்டிங்க்கோ, அக்ரிகல்ச்சருக்கோ, இதே மாதிரி டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்காகவும் ஜிபிஎஸ் நேவிகேஷனுக்காகவும் நிறைய சேட்டலைட் லான்ச் பண்றாங்க. அந்த சேட்டலைட் என்னன்னா இங்க இருக்க வர சிக்னலை ரிசீவ் பண்ணி ஆம்பிளிஃபை பண்ணி, நான் சொல்றது கரெக்டா?
Correct.
Right, okay. தப்பு பண்ணா கரெக்ட் பண்ணுங்க. ஸோ என்ன பண்ணோம்னா இன்னொரு லொகேஷனுக்கு அனுப்புவோம்.
Yes.
இப்போ அந்த சேட்டலைட் என்னன்னா கொஞ்சம் பல்கா இருக்கும், நாங்க பார்த்திருக்கோம். ரைட்டா? சேட்டலைட்னா எப்படி இருக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்க இப்போ ஏதோ பிக்கோ சேட்டலைட்னு சொல்றீங்க, அது என்னது ஆக்சுவலி?
PicoSatellite. So இதை யூஸ் பண்ணி நம்ம வெதர் ப்ரிடிக்ஷன்ஸ், அது மாதிரி அக்ரிகல்ச்சர் பர்பஸ், ஆர்மி, டிஃபென்ஸ் பர்பஸ்க்கெல்லாம் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நான் இது இல்லாமல் வேற நிறையா சென்சர்ஸ் எல்லாம் இன்டெகிரேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை வச்சு நம்ம இன்னும் விண்ட் பேட்டர்ன்ஸ், அதுக்கப்புறம் இன்ஃப்ராரெட், இதெல்லாம் நம்மளால இன்னும் ஸ்டடி பண்ண முடியும். ஸோ இது வந்து லைக் அரௌண்ட் 1000 ருபீஸ் ஆயிடுச்சு. ஸோ இது லெஸ் தென் 100 கிராம்ஸ் தான்.
அந்த சேட்டலைட் பார்க்கறதுக்கு நாங்களும் சரி, இதை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் ஆர்வமா இருப்பாங்க. சேட்டலைட் கொஞ்சம் காட்டுறீங்களா? வா, இதுதான் PicoSatellite இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி தான் தெரியுது. ஃபைன். இது டெக்னிக்கலா நம்ம போறதுக்கு முன்னாடி இதான் PicoSatellite. எனக்கு முதல்ல இப்படி சொல்லுங்க, இந்த கேசிங் இருக்கு இல்லையா, இது ரெடிமேட் கேசிங் மாதிரி தெரியல, ரைட்? கரெக்டா?
Yes sir.
இதுக்குன்னு செஞ்ச மாதிரி இருக்கு.
நான் கேட்ல டிசைன் பண்ணி நான் 3D பிரிண்டர்ல பிரிண்ட் பண்ணது.
ஓகே, ஸோ இந்த சேட்டலைட்டுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, கேட்ல டிசைன் பண்ணி 3D print out எடுத்து இந்த செஞ்சிருக்கீங்க.
S.
அஃப்கோர்ஸ் 3D பிரிண்டிங்ன்றது என்னன்னா, ஏதாவது ஒரு கேபினெட் இது மாதிரி செய்யணும் அப்படின்னா ரெடிமேடா இருக்காது. உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் எல்லாம் நாங்க என்ன பண்ணுவோம்னா, ஏதோ ஒரு கேபினெட் வேணும், சோப்பு டப்பா யூஸ் பண்ணிப்போம். இப்போ கொஞ்சம் ப்ரொஃபஷனலா வேணுன்றதுக்காக என்ன பண்றாங்க, ஒரு சின்ன மெட்டீரியல்ல வந்து ஒரே ஒரு ஐட்டம் செய்யணும் அப்படின்னா 3D பிரிண்டிங்ன்ற டெக்னாலஜில இதை மோல்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு பீஸ் செய்யறதுக்கு எவ்வளவு ட்ரையல் அண்ட் எரர்னா எடுக்கலாம். இவர் வந்து 3D printing technology use பண்ணி
வேரியஸ் டிசைன் பண்ணிக்கலாம். நம்ம டிசைட் ஷேப்ல, டிசைட் மெட்டீரியல், லைக் லைக் நல்லா டைப்ஸ் ஆஃப் பிஎல்ஏ இருக்கு. இது கார்பன் ஃபைபர் பிஎல்ஏ சார்.
ஓகே, அதுல யூஸ் பண்ற மெட்டீரியல் எதுக்கா கார்பன் ஃபைபர்?
எஸ்.
ஏன்னா சில
ஸோ அது கொஞ்சம் டென்சைல் ஸ்ட்ரென்த்தும் கொஞ்சம் நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணும்.
கூடுதலா வரும். நார்மல் பிளாஸ்டிக் கம்பேர் பண்ணும்போது இந்த கார்பன் ஃபைபர் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணும். அதே நேரத்துல வந்து கம்பேரிட்டிவா நான் படிச்ச வரைக்கும் கொஞ்சம் வெயிட்டும் கம்மி பண்ணும், ரைட்டுங்களா?
கம்மி. கம்மி.
ஸோ அதனால வந்து அது கோ ஃபார் எலமெண்ட் வந்து ஃபிலமெண்ட்னு சொல்லுவோம் இல்லைங்களா?
ஃபிலமெண்ட்.
ஃபிலமெண்ட் வந்து கார்பன் ஃபைபர், ரைட், ஃபைன். இதுதான் அந்த பிக்கோ ப்ராஜெக்ட். நம்ம வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் எப்படி இது வேலை செய்யுதுன்றதை நம்ம ஒன்னொன்னு பார்க்கலாம். வெல் தீபக், நீங்க இங்க வரதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஏதாவது சேட்டலைட் வேர்ல்டு ஃபுல்லா ஏதாவது ரிசர்ச் பண்ணிருக்காங்களான்னு பார்க்க கூகுள் பண்ணி பார்த்தேன். அதுல வந்து கலாம் சேட்ன்றது 2017ல உங்களை மாதிரியே ஒரு ஸ்டூடெண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்க 10th standard, அவர் வந்து அந்த டைம்ல 12th standard. But அந்த சேட்டலைட் இதை நான் கம்பேர் பண்ணல. பட் அதுக்கும் இதுக்கும் என்ன டெக்னாலஜிக்கல் டிஃபரெண்ட்னு நினைக்கிறீங்க, அந்த கலாம் சேட்க்கும் உங்களுடைய பிக்கோ சேட்டலைட்டுக்கும்?
ஸோ அப்போ நம்ம ஏஐ டெக்னாலஜி வந்து அவ்வளோவா இவால்வ் ஆகும். ஸோ இப்போ அது இவால்வ் ஆகுறதுனால நான் வந்து லைக் இந்த ஆன்போர்ட் டேட்டாஸையும் சர்ஃபேஸ் டேட்டா அதையும் ரெண்டும் சேர்த்து ஏஐ என்னோட மாடல் கொடுத்து அது கொஞ்சம் வந்து டியூனிங் பண்ணி ப்ராசஸ் பண்ணி கரெக்ட் லைக் ஃபைனல் டேட்டாவை தான் வந்து நம்ம ப்ரிடிக்ஷன்ஸ் யூஸ் பண்ணோம்.
ஃபைன், அஃப்கோர்ஸ் அப்போ வந்து 2017ல வந்து ஏஐ கிடையாது. இப்போ ஏஐ இருக்கிறதுனால அந்த ஏஐயோட அட்வான்டேஜை டேட்டா ப்ராசஸிங்காக யூஸ் பண்ணிருக்கீங்க. தென் இன்னொரு டெக்னாலஜியும் சொன்னீங்க.
ML.
ML for
Machine, like some அல்காரிதம்ஸை ஸ்பெசிஃபிக்காக நம்ம சேட்டலைட்காக டிசைன் பண்ணோம்.
எம்எல்னா Machine learning.
Machine learning.
So artificial intelligence சொல்ற ஏஐ டெக்னாலஜி, எம்எல் சொல்ற மிஷின் லேர்னிங் Technology ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி you are making your own algorithm.
Machine learning.
So அதனால என்ன ஆகுதுன்னா, இதுக்கு எக்ஸிஸ்டிங்கா 2017ல அந்த ஸ்டூடெண்ட் டெவலப் பண்ணதுக்கும் இதுக்கும் என்னன்னா, இது கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா ஃபங்க்ஷன் ஆகும், டேட்டா ப்ராசஸிங்கும் நிறைய டேட்டாஸை ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ இந்த சேட்டலைட்டோடைய அப்ளிகேஷன்
ஸோ மெயினாக நம்ம அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வெதர் ப்ரிடிக்ஷன்ஸ், அது மாதிரி மெட்ராலஜிக்கல் டேட்டாஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணலாம். எல்லாம் வேரியஸ் ஃபீல்ட்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம் சார்.
I think ஆர்மில.
எஸ், யூஸ் பண்ணலாம்.
இப்போ உங்களோட ISROல நடந்த உங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. உங்களை சின்ன பையன் இல்லையா நீங்க, உங்களை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க, என்ன பிரசன்ட் பண்ணீங்க, அங்க இருந்த அப்ரிசியேஷன் என்ன, அது எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க, கொஞ்சம் சொல்லுங்க.
சார், ஆக்சுவலி இந்த ப்ரோக்ராம் 18th மேலேருந்து 30 மே வரைக்கும் இந்த டியூரேஷன்.
எப்போ? எவ்ரி இயர்
இந்த இயர் வந்து இந்த டியூரேஷன்.
2025ல. ஓகே.
ஆமாம், எஸ். ஸோ 18th மே தான் எங்களோட லைக் அன்னைக்கு தான் நாங்கள் போய் ரிஜிஸ்ட்ரேஷன். ஸோ நாங்கள் உள்ளே போனோம், லைக் என்ன ரிசீவ் பண்ணி ரோசஸ் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸஸ் இருந்தது. ஸோ அது முடிச்சுட்டு பேரண்ட்ஸ்க்கு ப்ரீஃபிங் பண்ணிட்டு லஞ்ச் முடிச்சுட்டு நாங்கள் கேம்பஸ் போயிட்டோம் லைக்.
இது எந்த கேம்பஸ் இது? ஆக்சுவலா ISROன்றது திருவனந்தபுரம்ல இருக்கிறதா?
Yes sir. So actually 7 centres இருக்கு ISROக்கு.
Thiruvananthapuram தான்.
ஸோ இந்த எனக்கு வந்து மயல் சென்டர் திருவனந்தபுரத்தில் தான்.
எப்படி இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்?
அங்கே லைக் எல்லாம் நல்லா இருந்தது சார்.
என்ன நல்லா பாத்தீங்க?
வேரியஸ்
உள்ள போகும்போது உங்களுடைய அந்த கூஸ்பம் மூமெண்ட் எப்படி இருந்தது?
ஸோ லைக் நிறையா ராக்கெட்ஸ் மாடல் இருந்தது, நிறையா சயின்டிஸ்ட்டை இன்ட்ராக்ட் பண்ணுற சான்ஸ் கிடச்சிது. ஸோ அவங்கக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட சேட்டலைட் எல்லாம் பற்றி அவங்க கிட்ட நான் சொன்னேன். லைக் அவங்களோட ஃபீட்பேக்ஸ், அவங்களோட சஜஷன்ஸ். ஸோ அதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இல்ல, ரொம்ப பெரிய விஷயம் தீபக். ஏன்னா அவ்வளவு பெரிய அவ்வளவு சயின்டிஸ்டை நீங்க Villupuram த்துக்கு கொண்டு வந்து இல்ல மொத்தமா எங்கேயும் பார்க்க முடியாது, ரைட்டுங்களா? நான் அவங்க அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். உதாரணத்துக்கு நாங்க ப்ரொஃபஷனல், நாங்க ஒரு சயின்டிஸ்டோட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னா மெயில் போட்டு மாச கணக்குல வெயிட் பண்ணோம். நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறதுனால நீங்க அவரை ஈஸியா அப்ரோச் பண்ண முடியுது
எல்லாரையும் லைக் வேரியஸ் ஷெட்யூலில் அவங்களோட பிஸியான ஷெட்யூல்ஸை ட்ராப் பண்ணிட்டு லைக் எங்களுக்காக அவங்க வேல்யூபிள் டைம் கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து.
பண்றாங்க. ஏன்னா இந்தியன் சயின்டிஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப என்கரேஜ் பண்றாங்க. நாங்க ப்ரொஃபஷனல் போகும்போது கூட ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க, பட் நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் போகும்போது they will respond. So நீங்க இன்ட்ராக்ட் பண்றது இல்லாம அந்த சயின்டிஸ்ட்டை வந்து உங்க செஷன் இல்லாத டைம்ல இன்ட்ராக்ட் பண்ணிருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த செஷன்ல என்ன நடந்தது?
ஸோ எங்களுக்கு வந்து ஒரு லெக்சர் செஷன்ஸ் இருக்கும். ஸோ அதில் வந்து லைக் வேரியஸ் ரிமோட் சென்சிங் இருக்கும், ககன்யான் பற்றி இருக்கும், லைக் சந்திரயான், அதுக்கப்புறம் வேரியஸ் ஸ்பேஸ் ஏஜென்சிஸ், அது மாதிரி, அதுக்கப்புறம் கைடன்ஸ், நேவிகேஷன் கண்ட்ரோல், அது மாதிரி வேரியஸ் டோட்டலாக 19 லெக்சர்ஸ் இருந்தது எங்களுக்கு. So each consist of 1 hour.
Okay,
So different different டாபிக்ஸில் different different ஃபீல்ட்லேருந்து அந்த சயின்டிஸ்ட். ஸோ எங்களுக்கு வந்து லைக் சந்திரயான்லையும் மங்கள்யான்லையும் ஒர்க் பண்ண அதே டீம்லேருந்து சயின்டிஸ்ட் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க.
அமேசிங்கா இருக்கும் இல்லையா?
எஸ்,
ஸோ நம்ம மங்கள்யானம் சந்திரயானம் நம்ம வந்து நியூஸ்ல பார்த்திருப்போம், அதுல சயின்டிஸ்டோட பேரு கேள்விப்பட்டிருப்போம். அந்த சயின்டிஸ்டை நீங்க நேர்ல பார்த்து அவங்க கொடுக்குற ஸ்பீச்சை,
அவங்களோட இன்சைட்ஸ், அவங்க எப்படி பண்ணாங்க, அந்த கியூரியாசிட்டி, அது சொல்லணும் லைக் எங்களோட மோட்டிவேஷன்.
ஆமா, அது எந்த புக்லயும் இல்ல எந்த நியூஸ் சேனல்லயும் வராது. ஏன்னா இன்சைட் மேட்டர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவங்க என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்க, ரொம்ப அமேசிங்கா இருந்திருக்கும். சரி, உங்களை மாதிரியே சேட்டலைட்டோ இல்ல வேற ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்களா? மொத்தம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க அன்னைக்கு program?
Sir, actually as per the IIRS data, like almost 1 lakh, 1.2 lakh students apply பண்ணியிருந்தாங்க இந்த ட்ராக் மட்டும் டோட்டலா.
ஓகே, டோட்டலா
ஆனா அதுல டாப் 350 ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் இந்த 7 சென்டர்ஸ்க்கு வந்து செலக்ட் பண்ணாங்க.
அதுல திருவனந்தபுரம் சென்டருக்கு எத்தனை பேர் இருந்தாங்க?
லைக் ஈக்குவலா லைக் ஆக்சுவலி சார் இது ரீஜன் வைஸா இது பண்றாங்க. ஸோ பாண்டிச்சேரி, கேரளா, தமிழ்நாடு, லட்சதீப்ஸ், அது இல்லாம இந்த ரீஜன் கோவா, அது மாதிரி ரீஜன்ஸ் எல்லாம் மதர் சென்டர் திருவனந்தபுரத்து. அதே மாதிரி ஸ்ரீஹரிகோட்டாக்கு அந்த இது.
அந்த ரீஜன்ல இருக்கிறவங்க. ஸோ கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் அப்ளை பண்ண ப்ரோக்ராம்ல டாப் 350 பேரை செலக்ட் பண்ணி அதுல 50 வந்து திருவனந்தபுரத்துக்கு வந்தாங்க.
அதுல 50 ஈச் சென்டர்ஸ்.
நீங்க போன டீம்ல ஒரு 50 பர்சன்ஸ் இருந்தாங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருப்பீங்க இல்லையா? அவங்களுடைய உங்களை மாதிரி தான் வந்திருப்பாங்க. நமக்கு எல்லா பசங்களும் ஒண்ணுதான். அந்த பசங்க காமிச்ச ப்ராஜெக்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததா?
ஆக்சுவலி லைக் எல்லாரும் பண்ணியிருந்தாங்க. பட் நான் மட்டும் தான் என்னோட சேட்டலைட் எடுத்துகிட்டு போய் நாங்கள் சயின்டிஸ்ட் கிட்டேயும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டேயும் லைக் ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்தேன்.
ஓகே,
லைக் மற்றவங்க யாரும் எதுவும் எடுத்துகிட்டு வரல.
அவங்க எல்லாமே தியரிட்டிக்கலா நிறுத்திக்கிட்டாங்க.
இல்லை, லைக் நான் மட்டும் தான் அங்கே ப்ரெசன்டேஷன் கொடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் among that 49.
Really? அப்படியா?
Yes
so மத்தவங்கள ஸ்பெக்டேட்டரா போனாங்க, உங்களுக்கு மட்டும் அந்த பிரசன்டேஷன் கொடுக்குற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சது.
yes
அது எதனால கிடைச்சது? ஏன் உங்களை ஸ்பெஷல்னு நினைச்சாங்க?
sir. Actually நான் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு ஒரு ஐஸ் பிரேக்கிங் செஷன் வச்சிருந்தேன்.
ஓகே,
ஸோ எல்லாரும் இன்ட்ராக்ட் பண்ணி இன்ட்ரோ. ஸோ அப்போ நான் வந்து என்னோட லைக் என்னோட ஹாபீஸ் நான் என்ன பண்ண லைக் எல்லாரும் அதுதான் சொன்னாங்க. ஸோ நானும் லைக் நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி PicoSatellite டெவலப் பண்ணியிருந்தேன். அப்போ டெபுட்டி டைரக்டர்ஸ் இருந்தார், யாரெல்லாம் டிஸ்டிங்விஷ் சயின்டிஸ்ட். ஸோ அப்போ சொல்லும்போது அவங்களும் கொஞ்சம் ஃபேசினேட் ஆகி அதை பற்றி கேட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் வந்து எடுத்துட்டு போய் காமிச்சேன். லைக் நான் அப்போ எடுத்துட்டு போனேன். ஸோ அப்போ நான் வந்து காமிச்சிருந்தேன். ஸோ அப்போ ஃபேசினேட் ஆகி லைக் அதை பற்றி நான் அப்போ நான் ஒரு பிபிடி அங்கேயே இன்ஸ்டன்டேனியஸாக.
உங்களுக்கு பிரசன்டேஷன் நீங்க கொடுக்க போறீங்கன்றது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியாது, அவங்களோட அஜெண்டாலே அது கிடையாது.
தெரியாது. இல்லை.
பட் இது சர்ப்ரைஸா நடந்தது.
எஸ் சார்.
பட் நீங்க அங்க உட்காந்து பிபிடி ரெடி பண்ணதா சொன்னீங்க.
நான் அங்கே நைட்டே சொல்லி நைட்லேயே நான் பண்ணி நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் நான் கொடுத்தேன்.
அஃப்கோர்ஸ் இப்போ நம்ம அந்த போட்டோஸையும் வியூவர்ஸ்க்கு காமிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அவர் அந்த பிபிடி பிரசன்ட் பண்ணது அங்க அஃப்கோர்ஸ் ரொம்ப எங்களுக்கு இப்போ உண்மையாவே பேசிட்டு இருக்கும் போது அது ஒரு கூஸ் பம்ப் மூமெண்ட் தான். ஜஸ்ட் ஒரு ஸ்பெக்டேட்டரா செலக்ட் ஆகுறதே பெரிய விஷயம். அதுல 50 பேர்ல ஒரு ஆளை திடீர்னு தீபக்கு கூப்பிட்டு நாளைக்கு காலைல நீ வந்து எல்லா எதிர்க்கும் பிரசன்டேஷன் கொடுக்கணும்,
ஆக்சுவலி அவங்க ஃபர்ஸ்ட் பிபிடி பண்ணலாம் சொன்னாங்க. எனக்கும் தெரியும் நாளைக்கு நான் ப்ரெசென்ட் பண்ணேன். லைக் அந்த இன்ஸ்டன்டேனியஸா நீ போய் பண்ணுன்னு. அந்த எஸ் சார்.
ரெடியா இருந்தீங்களா?
லைக் ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து நம்மளுக்கு ப்ரிப்பேர்டா இல்லாம தான் இருக்கும். பட் நம்ம செஞ்சதுனால நம்மளுக்கு அந்த ஃப்ளோ தெரியும். So with help of PPT.
of course, ஏன்னா ஒரு ப்ராஜெக்டோட நீங்க 6 months 1 year வாழ்ந்துட்டீங்க இல்லையா, எப்ப தூக்கத்துல.
Yes.
பட் அது உண்மையாவே ரொம்ப அமேசிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரைட், உங்களுடைய இந்த இன்புட்ஸ் இருக்கு இல்லையா, நிறைய இளம் விஞ்ஞானிகளை மோட்டிவேட் பண்ணும். ரைட், ஸோ நீங்க இருக்கிற வரப்போற உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸோ இல்லை இதுக்கு அப்புறம் வரப்போற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அவங்க எதாவது கத்துக்கணும் எதாவது செய்யணும்னு நினைச்சா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸா எப்படி இதை ஆரம்பிக்கலாம், எதுல இருந்து ஆரம்பிக்கலாம்?
ஆக்சுவலி நான் லைக் டேரக்டரிங் கிளாஸஸோ இல்லை அது மாதிரி நான் போய் இருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் ஓப்பன் சோர்ஸ்னா ஃப்ரீயாக இருக்கும்.
Open source
like YouTube அதெல்லாம் நிறைய புக்ஸ் இருக்கு, டாக்குமெண்டேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோ த்ரூ பண்ணி அதெல்லாம் சொல்றேன்.
எனக்கு கோத்ரூ பண்றதுன்னா புரியுது, படிக்கிறது வேற புரியுறது வேற இல்லையா, எப்படி புரியும்?
லைக் படிக்கிறதும் நம்ம ஹேண்ட்ஸ் ஆன்ல இருக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸும் டிஃப்ரெண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் நான் அதை பற்றி யூடியூப்ல வீடியோஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆர்டினோனா என்ன, லைக் அதில் எப்படி எல்இடிஸ் இது பண்றாங்க, அதெல்லாம் இருக்கும். ஸோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு, அதுக்கப்புறம் நம்ம லைக் ஆர்டினோலாம் வாங்கி அதுல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம லைக் அதுல இருக்கிறது இல்லாம நம்ம ஓன் நம்ம புரிஞ்சதை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணி அதனால நம்ம ஒரு லேர்னிங் கற்றுப்போம். அதெல்லாம் யூடியூப்ல இன்னும் நிறையா வீடியோஸ் இருக்கும், நிறையா டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். ஸோ அதை படிச்சு நம்ம அப்படியே டெவலப் பண்ணோம். அதுக்கப்புறம் சில ஆன்லைன் செஷன்ஸ் போனேன். அதுக்கப்புறம் சில கோர்சஸ் லைக் ஆன்லைன்ல எடுத்தேன்.
ரைட், இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா உலகத்துல எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு படிச்சுக்கலாம்.
எல்லாமே நீங்க கூட எனக்கு கொஞ்சம் guidance.
Thank you Deepak, thanks for remembering me. Actually Deepak உடைய பெரிய ஜேர்னில நாங்க ஒரு சின்ன ஒரு ஸ்டோனா இருந்திருக்கோம், ஸ்டெப்பிங் ஸ்டோனா இருந்திருக்கோம். ஏன்னா இவர் அவரோட சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும்போது எங்களை வந்து பார்த்தாரு.
Yes sir.
அப்ப ரொம்ப குட்டி பையன். அப்ப வந்து he want to learn something. அவங்க பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, சார் எல்லாத்தையும் பிரிச்சு வச்சிடுறாங்க சார் அப்படின்னுவாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
Yes
இதே இடத்துலதான் நம்ம பேசணும். அப்ப நான் சொன்னேன்னா அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவோம், ஆடினோ போவோம், எல்இடி என்னன்னு தெரிஞ்சுப்போம், ரைட், மோட்டர் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு தெரிஞ்சுப்போம். பேசிக்கான கோர் எலக்ட்ரானிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டா ப்ரோக்ராமிங் எதுன்னா ஈஸி. பட் அதுக்கப்புறம் நீங்க நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, நிறைய டைம் என்கிட்ட ஃபோன்லயே பேசியிருக்கீங்க, சில டவுட்ஸ் எல்லாம் கேட்பீங்க ப்ராஜெக்ட்ஸ் பத்தி.
yes.
எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஆஸ் அ டீச்சரா, ரைட்? ஸோ உங்க என்ன மாதிரி நிறைய டீச்சர்ஸ், உங்க ஸ்கூல் டீச்சர்ஸும் சரி, உங்களை சயின்ஸ் மாஸ்டரும் சரி, ரைட்?
நிறையா எஸ்.
ஸோ அவங்களையும் நம்ம மறக்க முடியாது. அதே மாதிரி உங்க parents, right? So really they encourage you towards is science and technology.
Very
So உங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கும் இந்த டைம்ல நம்ம நன்றி சொல்லிக்கணும். எஸ்பெஷலி உங்களுடைய class teacher, principal, then science teachers, right, who are all directly or indirectly involved.
yes.
So அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. பையனை வந்து ஐடென்டிஃபை பண்ணி, டேலண்ட் ஐடென்டிஃபை பண்ணி அதை ப்ராப்பரா த்ரூல கொண்டு போனா இது மாதிரி ஒரு விஞ்ஞானி நம்ம பக்கத்துல உட்காந்துருப்பாரு. இதே விஞ்ஞானி இன்னொரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் நம்ம நியூஸ்ல பார்ப்போம், ரைட்? தீபக்னு ஒரு விஞ்ஞானி இந்த 2025லயே நம்ம வந்து இவரை நம்ம பேட்டி எடுத்திருக்கோம், நம்ம அவர்கிட்ட பேசியிருக்கோம், ரைட்? இன்னைக்கு வந்து ISROல ஒன் ஆஃப் the டைரக்டரா இருக்காருன்னு சொன்னா எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். நான் Villupuram த்துல இருந்து ஆல்ரெடி ISROக்கு we have a director, சரிங்களா? So we hope all the best for your future, Deepak.